வணக்கம். ஒரு குருவை பார்த்து ஒரு சிஷ்யன் தன்னை அறிதல் என்றால் என்ன குருவே என்று ஒரு கேள்வியை கேட்கிறான். தன்னை அறிதல், தன்னை அறிதல் என்றே சொல்லுகிறார்களே, அவ்வாறு தன்னை அறிதல் என்றால் என்ன, அதனை நான் எவ்வாறு விளங்கிக் கொள்வது என்று அவன் ஒரு கேள்வியை கேட்கிறான். அதாவது குரு அவருக்கு விடை பகர்கிறார். அதாவது மனிதர்களிலே வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது பல்வேறுபட்ட நிலைகளிலும் துன்பத்தையே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறிதளவு இன்பம் நேரிடினும் பின்னே கடல் அளவு துன்பம் அவர்களுக்காக காத்து கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த துன்பத்திலேயே துழன்று துழன்று போவதனாலே இந்த துவண்டு போன மனம் இந்த இன்பத்தையும் துன்பம் என கண்டறிகின்ற ஒரு தன்மை அந்த மனதிற்கு ஏற்பட்டு போகிறது. அப்ப அந்த துன்பம் என்பதிலிருந்து விடுபடுவதற்காக அவன் ஒரு துணையை நாடுகிறான். அவர்தான் குரு. அந்த குருவிடம் சென்று, நான் மிகப்பெரிய துக்கி, நான் துக்கத்தில் துவண்டு கொண்டிருக்கிறேன், நான் கரையேறுவதற்கு வழி சொல்லுங்கள் என்று அந்த சிஷ்யன் குருவை தேடும்போது அவர், நீ பரிபூர்ண பொருள், நீ துக்கி அல்ல, நீ சாக்ஷாத் அந்த பிரம்மமாகவே இருக்கிறாய், தத்துவமசி என்று அந்த சிஷ்யனுக்கு உபதேசிக்கிறார். அப்ப சிஷ்யனுடைய நிலை, நான் படு துக்ககரமாக இருக்கிறேன் என்று அவன் அறிந்து வைத்திருக்கிறான். ஆனால் குரு அவனுக்கு, நீ பரிபூர்ண பொருளாயிருக்கிறாய், துக்கத்திற்கும் உனக்கும் சம்பந்தமில்லை என்று விளக்குகிறார். தத்துவமசி, நீதான் அதுவாக இருக்கிறாய் என்று சொல்லுகிறார். இந்த உபதேசம் தொடர்ந்து நடந்து இந்த உபதேசத்தை புரிந்து கொண்டு நிறைவாக அந்த சிஷ்யன் அகம் பிரம்மாஸ்மி என்று தன்னை அறிந்து கொண்டு, ஆம், நான் தான் அதுவாக இருக்கிறேன் என்று தெளிவடைந்து அந்த குருவிடமிருந்து அகலுகின்ற நிகழ்ச்சி தான் தன்னை அறிகின்ற நிகழ்ச்சி.
அப்ப நான் நான் என்று நாம் சொல்லுகின்ற இந்த பொருளுக்கு நாம் கையாளுகின்ற பொருள்தான் நமக்கு துக்கமாக நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நான் என்னுடைய அறியாமையினால், இந்த ஒவ்வொரு வார்த்தையையும் நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். நான் என்னுடைய அறியாமையினால் என்னையே இழந்து போனதனால் இந்த வாழ்க்கை என்ற சிக்கலிலே சிக்கி சுழன்று கொண்டிருக்கிறேன். அப்ப ஒரு குருவின் துணை கொண்டு என்னை நான் அறிந்ததனால் நான் அதுவென உணர்ந்து, நான் அதுவென அறிந்து அதிலேயே அமைதியாக ஆழ்ந்திருப்பதுதான் ஞானம். நான் என்னை அறியாமையினால் துளைத்து இந்த வாழ்க்கையிலே சிக்கிக் கொண்டிருப்பதற்கு பெயர்தான் சம்ஸ்காரம். இந்த அறியாமைக்கும் அறிவுக்கும் இடையிலே மனிதன் சிக்கிக் கொண்டிருக்கிறான். இந்த அறியாமையில் மனிதன் இருக்கும்போது அவன் சம்சாரியாய் உணரப்படுகிறான். இந்த அறிவு ஏற்பட்டு அறியாமை முற்றிலும் நீங்கி போன நிலையிலே தன்னை யார் என்று முழுமையாக அறிந்து அந்த சொரூபத்திலேயே அமைதியாக நிலை கொண்டு போகிறான். அதுதான் ஞானம். அப்ப இந்த நான் என்பதை நானே துளைத்து விட்டு நானே தேடிக்கொண்டிருப்பதனாலே எனக்கு அதற்குரிய அறிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பில்லை. எனவே சரியான ஒரு குருவினை நாடி அந்த குரு எனக்கு என்னை அறிமுகம் செய்தாக வேண்டும். அது முறையாக நடந்தேற வேண்டும். அறம், பொருள், இன்பம் என்பனவற்றை முறையாக செயலின் வழியாக கழித்து முறையாக மன தூய்மை ஏற்பட்டு உரிய காலத்திலே துறவு நிலை உண்டாகி அதன் பிறகு நல்ல குரு அமையப்பெற்று குரு அமைந்த பின்னும் தன்னுடைய விவேகம், வைராக்கியம், முமுட்சுத்துவம் போன்றவற்றில் தாழ்ந்து போகாமல் நிலை பெற்று குருவின் வார்த்தையிலும் சாஸ்திரத்தின் அறிவுரையிலும் நம்பிக்கை ஏற்பட்டு அதை முழுமையாக அறிந்த ஒரு குருவிடம் நாம் அறிந்து தெளியும் போது தன்னைத்தான் அறிகின்ற நிலை ஏற்பட்டு போகிறது. அதுவரை இந்த உடல் சார்ந்த விஷயத்தையும் எனது மனம் சார்ந்த விஷயத்தையும் எனது சுகம் சார்ந்த விஷயத்தையும் எனது துக்கம் சார்ந்த விஷயத்தையும் நான் என்று எண்ணிக்கொண்டிருப்பதனால் இந்த சூழலின் பிடியிலே சிக்கிக்கொண்டு நான் திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டுதான் இருக்கிறேன். இதை முறையாக கடை தேற்ற வேண்டும் என்றால் முறையான குருவும் முறையான இறைவனின் தேர்வும் மிகவும் மிகவும் அவசியமாகிறது. தன்னுடைய முயற்சி, முறையான குரு அமைதல், இறைவன் நம்மை தேர்வு செய்தல் வேண்டும். ஏனென்றால் பாவ புண்ணியத்தின்பால் ஆட்பட்டு எனது பாவத்தின் திரட்சி அதிகமாக இருந்தால் இறைவன் தனது வாழ்க்கையை இன்னும் சற்று நீட்சியாக செய்து விடுகிறார். இன்னும் கொஞ்சம் நீண்டு போய் தான் நாம் அந்த பக்குவத்தை அடைகின்ற சூழ்நிலை உருவாகும். எனவே நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அரிய வாய்ப்பை, அதாவது இந்த சரீரம் அமையப்பெற்றிருக்கின்ற அரிய வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொண்டு முறையான பக்தி நெறியிலே நின்று அறம் பொருள் இன்பத்தினை கடந்து முறையான துறவு மேற்கொண்டு அதற்கு பின்பு மெய்யை அறிந்து அவா அறுத்து தன்னை முழுமையாக அறிந்து அந்த மோட்ச சொரூபத்தை அனைவரும் அடைவதுதான் தன்னை அறிதல் என்று அந்த சிஷ்யனுக்கு இந்த குரு விளக்கி கூறுகிறார். நன்றியும் வணக்கமும்.